ஆழியா, ஆழியா, எழுந்துரு ஆழியா. எவ்வளோ நேரம் தூங்குவ, எழுந்துருப்பா.
ம்
டைம் ஆகுதுல்ல. ஆழியா ஸ்கூல் போகணும், எழுந்துடுறா.
ம்.
ஏ ஆழியா, எவ்வளோ நேரம் எழுப்புறது? உன்னால எழுந்துக்க முடியாதா? காலிலேருந்து கத்திட்டு இருக்கேன் நான் என்ன மனுஷனா இல்லை மாடா? இங்கே நீ எழுந்துக்க மாட்டேற, அங்கே உங்க அப்பா எழுந்துக்க மாட்டாரு. என்ன எல்லா வேலையும் நானே செய்யணுமா? அப்படியே அரைஞ்சுன்னு வச்சுக்கோ, எழுந்துரு.
ம். அம்மா, நீங்க என்ன இப்படி எழுப்ப மாட்டீங்களே?
இன்னைக்கு உன் பர்த்டே டி.
என்னது, இன்னைக்கு என்னுடைய பர்த்டேவா? ஆஹா, அப்படின்னா நான் இப்போ என்ன பண்ணாலும் கேட்க மாட்டாங்க, எது கேட்டாலும் வாங்கி தருவாங்க. ம்.
சரி வா, போய் ப்ரஷ் பண்ணலாமா?
அம்மா, நான் இப்போ ப்ரஷ் பண்ணணும்னா நான் கேட்குறது நீங்கள் பண்ணணும்.
என்னது
எனக்கு போய் சூடாக ஒரு டீ எடுத்துட்டு வரீங்களா?
டீ தானே? சரி.
மாமா மாமா மாமா,
ம்
டீ வேணாம், ஒரு காஃபியே ஓகே தான்.
ம் காஃபி தானே?
அம்மா மாமா மாமா, காஃபி இல்லை, டீயும் வேணாம் காஃபியும் இல்லை, போர் அடிச்சிச்சு அதை குடிச்சு. ஒரு சாக்லேட் மில்க் ஷேக் கிடைக்குமா?
ஏய் என்ன கொஞ்சம் விட்டா டீ வேணும், காஃபி வேணும், மில்க் ஷேக் வேணும்னு. உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
அம்மா, இன்னைக்கு என்னுடைய பர்த்டேம்மா, ஏன் கத்துறீங்க?
இல்லடா, நீ மாத்தி மாத்தி சொல்றல, அதனால தான்.
ஒரு சாக்லேட் மில்க் ஷேக்கே ஃபிக்ஸ் பண்ணிடலாம் போங்க.
ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? இந்தா புடி.
ஆஹா, பிளட்டி ஸ்வீட். உன் பேர் என்ன? என் பேர் அகில், உன் பேர் மனு.
ஜே, ஒரு காஃபி கொடு, லேப்டாப்பை சார்ஜ் எடுத்து போட்டு வை, வேலை இருக்கு. அப்பா. என்ன ஆழியா, ஸ்கூலுக்கு போல?
ஆ அப்பா, எனக்கு என்ன டே தெரியுமா?
இன்னைக்கு சேலரி டே.
அப்பா, இன்னைக்கு என்னுடைய பர்த்டேப்பா.
ஏன் ஆழியா, அப்பா இப்பதான் வந்திருக்கிறேன், வந்தவர் கொஞ்சம் தண்ணி கொடுக்கணும். என்னப்பா ஏன்பா டயர்டா இருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன். உனக்கு என்ன வேணுமோ அது மட்டும் தான் கேட்பியா?
அப்பா, இன்னைக்கு என்னுடைய பர்த்டேப்பா. ஏன்பா என்னை இப்படி திட்டுறீங்க?
அது இல்லைம்மா, அப்பா டென்ஷன்ல வந்திருப்பேன். உன் பர்த்டே தானே, என்ன வேணும்?
எனக்கு நிறைய டாய்ஸ் வேணும்ப்பா.
மா, டாய்ஸ் தோ ரெண்டு இருக்கு, அங்க பாரு அவ்வளோ டாய்ஸ் இருக்கு, அது போதாதா உனக்கு?
அதெல்லாம் பழசாயிடுச்சு.
இவ்வளவும் பழசாயிடுச்சா?
ம். எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு கிட்ட இல்லாத அளவுக்கு நிறைய டாய்ஸஸ் வேணும்.
ஆமாம், ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
இல்லையே.
நீ முதல்ல ஹோம்ஒர்க்கெல்லாம் முடி, அப்புறமா என்கிட்ட வந்து கேளு. உனக்கு என்ன டாய்ஸ் வேணுமோ அதுக்கப்புறம் நான் பார்த்து வாங்கி தரேன், சரியா?
அப்பா.
ஆழியா, ஹோம்ஒர்க்கை முடி, அப்புறம் நான் வாங்கி தரேன்.
உங்களா
என்ன ராஜா, பொம்மை கேட்கறதுக்கு முன்னாடி பொசுக்குன்னு கோவப்பட தப்போ?
எப்பவுமே இப்படிதான் நீங்க.
அம்மா.